வெற்றியுடன் திரும்ப போகிறாங்க கரிஷ்மா. இப்போ வெண் பூசணிக்காய். ஆ அங்கே பாருங்கள்.
जाती नहीं बस
நீ போகணும், நீ போனால் தான் நீ போனால் தான் உன்னை லைக் பண்ணுவாங்க. Hi
Bye.
Hi, welcome to B M
Welcome to B M W
B M W family.
W family.
family.
So இன்றைக்கி நாங்கள் வந்து எங்களோட கார்டனை வந்து சுற்றி காட்ட போகிறோம். ஓகேங்களா? எங்களோட கார்டனில் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நாங்களே வந்து இது பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமா,
ஒன் பை ஒன்னாக காட்டுறோம். பழ வகைகள், காய்கறி வகைகள், அப்புறம் எல்லாமே இருக்குது. A to Z one by ஒன்னாக காட்டுறோம். அப்படியே வாங்க, அப்படியே போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல காட்டக்கூடியது வந்து
Hmm.
கோவாக்காவா?
கோவக்காய். கோவக்காய் செடி இந்த மேலே போயிருக்கு பாருங்கள்.
என்னக்கா?
கோவக்காய் இங்கே வாங்கக்கா, இங்கே வாங்க.
இங்க வாங்கக்கா.
இதுக்கு ஹிந்தியில் சொல்கிறது பேர் வந்து என்ன சொல்லுவாங்க?
கொந்தரி கொந்தரி.
கொந்தரின்னு சொல்லுவாங்களேண்ணாப்பா.
ஆமா,
ஆ
அதுக்கு தமிழில் பேர் வந்து கோவக்காய்.
கோவக்காய்.
இதோட அப்படியே வீட்டுக்கு மேலே விட்ருக்கோமா. அப்புறம் இது வந்து
ஆமா, மேலே சிக்கு
சிக்கு.
சப்போட்டா பழம்.
சப்போட்டா பழம். சப்போட்டா சிக்கு
சப்போட்டா பழம் வந்திருக்கா பாருங்கள். சிக்கு சப்போட்டா பழம் வந்திருக்கா?
இது இங்க இருக்கு பாருங்க, வந்துட்டே இருக்கு.
இருக்கா?
ஆமா, இங்க சின்ன சின்ன இருக்கு, வந்து இங்கே இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க.
ஆ, அந்த வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து சப்போட்டா பழம். ஓகேவா?
இது சின்னதா வந்து
இந்த இருக்கு பாருங்கள் சப்போட்டா பழம், பார்த்துட்டிங்களா? அப்புறம் அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த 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 இலை இருக்குது பார்த்தீங்களா?
சூரனா சூரன் கேட்டது
இந்த இலை வந்து கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு கீழே வந்து கிழங்கு வரும். கருணக்கிழங்கு செடி. ஓகே. அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாக்கு மரம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை மரம் இருக்குது.
அது எல்லாமே.
ஓகேங்களா? ஆ அதில் சாப்பிடுவோம், வாழை வாழை இலையில சாப்பிடுவோம்னு சொல்லிட்டேன் பார்த்தீங்களா மாயன்.
தமிழ்நாடுல பார்த்தேன்னா ஹோட்டல்.
ஆ, அங்கே சாப்பிட்டுட்டாரா?
அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் என்ன இருக்குமா?
நிறைய கார்டன்ஸ் எல்லாம் பாக்கு மரம் எல்லாமே இருக்கு.
இது வந்து பாக்கு மரம். இதெல்லாம் வந்து பூலாம் வரும். கொஞ்சம் ஃப்யூச்சரில் இதெல்லாம் நல்லா பூலாம் வந்ததுக்கப்புறம் காட்டுவோம்.
ஆமா, எல்லா கலர்ஸ் எல்லாமே இருக்கு.
அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா கொய்யா மரம்.
எல்லோ கலர்,
ஏய் கொய்யாக்கா காட்டுனாப்பா.
கொய்யா. ஆமா, கொய்யா
ஆ கொய்யா போலே
கொய்யாக்கா, கொய்யா கொய்யா. இதுக்கு பேர் கொய்யா பழம் மரம்.
கொய்யாக்கா
ஜாம்.
ஆ இந்த பாருங்க
மூணு வந்துருக்கு,
ஓ
கொய்யா பழம் இருக்கா
மூணு.
பார்த்துங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது பக்கத்து வீட்டு, இது
பாம்பு.
ஆ, பேம்போ
பக்கத்து வீட்டில் உள்ள மூங்கில் மரம். மூங்கில் செடி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுங்களா?
நிறைய இருக்கு பாருங்க.
மூங்கில் மரம் இது. ஓகே, அப்படியே வாங்க பிள்ளைகளா. இம்மா நீங்கள் வா.
புள்ளியங்கல்லா
இது பேர்
பப்பாயா, papaya tree,
பப்பாளி மரம். அது ஒரு பப்பாளி மரம்
papaya tree plant tree tree வாங்கிங்க சார்.
பார்த்துறீங்களா? இது பாக்கு மரம். இது வந்து பெருசாக வளரும். ஓகேங்களா? பாக்கு மரம். அது பக்கத்து வீட்டில் உள்ள வாழை மரம். அது நமக்கு தேவையில்லை. இது நம்ம வீடு. அங்கே பெரிய கிணறு இருக்குது பாருங்கள்.
ஆமாம்
தப்பி தவறி விழுந்தோம்னா அவ்வளோதான். இங்கிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து பூச்செடிகள். தொட்டாச்சி நீங்கள் இதை இல்லை, இது கீழாநெல்லி. கீழாநெல்லி வந்து மஞ்சள் காமாலைக்கு.
ஆ டச் மீ not flower.
ஏ தொட்டாச்சி நீங்கப்பா இது.
ஆமாம்,
ம் டச் மீ not.
இங்கே பாருங்களேன், பக்கத்தில் பாருங்கள். தொட்டாச்சி நீங்கள் பாருங்கள். எப்படி தொட்டவொன்னு சுருங்குதா?
थोड़ा हलाओ. हाँ, டச் மீ not flower.
நவா தொடு, Imman தொடு.
कांटा रहता है उसमें।
ஆ இந்த பாரு பார்த்தீங்களா? நபா தோடு,
हटो हटो, यहाँ नहीं।
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
நபா எங்க? நபா தோடு, எது தோடு? மேலே மேலே தோடு. அந்த பாருங்க தொட்டாச்சி நீங்கள்.
ओ
இதுக்கு பேர் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
हाँ देखे नहीं अभी तक।
நான் இது கீழா நெல்லின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேம்மா.
जा
கீழே நெல்லி இல்லையா? தொட்டாச்சி நீங்கள். ரைட்டு. அடுத்து வந்து
ம், இந்த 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 அஹ், இதெல்லாம் செடியெல்லாம் பாருங்க. இப்போ சாயங்காலம் வரும்போது எல்லாமே
கொஞ்ச நேரத்தில் வந்து இதெல்லாம் பூவெலாம் வெளியே வந்துடும். ஈவினிங் தான் பூ வந்து வரும்.
ஆ
இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் பூவெல்லாம் வந்துடும்.
இல்லை, நைட்டு அப்புறம் எல்லாமே போயிடும்.
मॉर्निंग
அவள் ஒழுங்காக சொல்லு பக்கி, காலையில் தான் பூ வருமா, நைட்டு வராதான்.
காலையில் இது எல்லாமே ஓப்பன் ஆயிருக்கும், சாயங்காலம் எல்லாமே மூடிடும் எல்லாமே.
ம் ம். அது என்னதுங்க?
அதே அதுதான் எல்லாமே.
அது பூவா?
ஆ இப்போ இலையெல்லாம் மஞ்சு अंदर दबे ना, शाम को ऐसा खिलते, रात में सुबह में ऐसा
சரி, ஓகே. ஆ ஓகே.
कंतर
खिलते।
இது வந்து நாங்கள் ஒரு வாரமாக இல்லை இல்லை சென்னைக்கு போயிருந்தோம்ல, அதனால் வீணாக போச்சு சொரக்கா.
சென்னை போகிற சொரக்கா
ஓகேங்களா? இப்போ தான் வந்து மெயின் ஏரியாவுக்கு போகிறோம். நாங்கள் ஒரு காய்கறி வாங்கினோம்னா கடைக்கு போகிறதே கிடையாதுங்க, எல்லாம் இங்கேயே வந்து பறிச்சிடுவோம். நாங்கள் உள்ளே போயிட்டு ஒரு ஒரு காய்கறியாக பறிச்சுட்டு வரோம். ஃபஸ்ட்டு நபா.
अब्बा
நபா இல்லை இல்லை நீ போகணும்,
नहीं नहीं नहीं, पहिलाची माईक कधी माझ्या माझे डाऊट होलाय का अब्बा?
இங்கே வா. உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு
नहीं जाती नहीं अब नाटक करने इनो कैसा के कर रही
சும்மா இரு, நான் சொல்ல கேட்கணும். பெரிய பெரிய பூசணிக்காய் இருக்குது, பெரிய பூசணிக்காய் ஒன்று இருக்குது, தொங்குது பெருசு. இந்த பாரு, இந்த பாரு, அந்த பாரு, பெரிய
सेवास बाय बैठेंगी कांदे
அங்கே உள்ள இருக்கு.
பூசணிக்காய் இருக்குது பார்த்தியா, பெருசு.
मैं जाती नहीं नहीं मैं जाती नहीं।
அதை பிடுங்கிட்டு வரணும் நீ. போ போ, நீ போகணும். நீ போனால் தான் நீ போனால் தான் உன்னை லைக் பண்ணுவாங்க.
अब सांप
பாம்பு இருக்கு உள்ள.
अब्बा ओ पाइप वो
உள்ள பாம்புலாம் இல்லைம்மா, போம்மா. பைப்பு இல்லைம்மா, பைப்பு பக்கத்தில் இருக்கு பாரு, வெண் பூசணி இருக்குது.
ஏ அங்கே இருக்கு பாரு.
मैच काई जाना
அடுத்து நான் மேக்க அனுப்புவேன்,
நீங்க போ.
पहले दीदी जान दे, नहीं तो मैं प्रैंक कर रही।
மேக்க அடுத்து அனுப்புவேன். மேக் பிராங்க்லாம் இல்லை, அதை வாங்கிட்டு வா.
कैसा लाना
அந்த பூசணிக்காய் தெரியல பெருசா?
तुम्हें कहीं बता रखे।
ஆ அங்கே போய் உள்ள போய் கட் பண்ணிட்டா.
ஆ போ போ போ. எதுக்கு பக்கி அழுவுற? உள்ள ஒன்றும் இல்லை, போ. இதெல்லாம் பழகணும் நீனு. போ போ போ, ஒன்றும் இல்லை உள்ளக்கா, ஒன்றும் இல்லை.
अब्बा कुजाते मंजे
நீ ஒன்றும் இல்லை, பூசணிக்காய் பறிச்சுட்டு வா போ.
कैसा कद्दू।
ஆ பூசணிக்காய் வா, என்ன படா லம்பா ஊச்சு,
लौकी के जैसा है ना बड़ा।
போ,
உள்ள போ, ஒன்னாவது இப்படி பண்ணிட்டு போ.
अम्मी वो खुजाते अम्मी
போயிட்டு வா, பூசணிக்காய் பறிச்சுட்டு வா. சரி நீ வெளியே வா, கரிஷ்மா போகட்டும். கரிஷ்மாட்ட கொடு. கரிஷ்மா வெற்றியிடம் திரும்பி வா. அந்த பூசணிக்காய் வந்து கரிஷ்மா வந்து இது நபா வந்து பயப்படுற
देखो
ஆமா, கார்டன்ல
காரணத்தினால
हाथ सारा खुजाते से देखो
போறதுக்கு பயந்துருவா.
அதானே
देखो लाल वासा
ஆமா.
என்னாச்சு?
ஆ
देखो लाल वासा दे
இல்லை போயிட்டு வா, பூசணிக்காய் பிடிங்கிட்டு வா. ஆ அதான் நீ எங்கே காட்டிட்டு பாடி வெட்டு. ஆ நாளைக்கு குழம்புக்கா தான்.
ஏ கீழே கைசல் பக்கம்னு என்னப்பா பத்தாவனா பத்தா
நீ க வெட்டு, கீழே விழுந்தா அப்படியே எடுத்துட்டு வா. ஆ அந்த இலையை வச்சுக்க,
बदू कैसा हाथ सारा खुजा रे मेरा।
பத்திரமா பிடி. ஆ ஆ கட் பண்ணிக்க, பண்ணு.
கட் பண்ணவா?
ஆ வெட்டு வெட்டு, அவ்வளோதான். எடுத்துகிட்டு வா. ஆ எடுத்துகிட்டு வந்து வெளியே காட்டு. வா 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 வா, வெற்றியுடன் திரும்ப போகிறாங்க கரிஷ்மா. இப்போ வெண் பூசணிக்காய்.
ஆ குசாமி.
ஆ அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் முளைச்ச
ஏ பிடிக்காது பிடிக்காது, இது
பிடிக்காதும்மா, குத்தும்.
वो कैसा वो
குத்து, இது எல்லாமே.
ஆ வெண் பூசணிக்காய் இது. ஓகே,
ம் காண்டா
அதுக்கு இது முள் இருக்குது அதுக்கு மேலெல்லாம்.
वो क्यों ऐसा?
எல்லாமே
சரி ஓகே, இதில் நாளைக்கு வந்து நம்ம குழம்பு வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து வெண்டிக்காய் மேக் வெண்டிக்காய் வேண்டி தான் இருக்குது பாரு.
हाँ, जा जा जा।
வேண்டி ரெண்டு வெண்டி ரெண்டு எடு, மெதுவாடு, காட்டு காட்டு காட்டி எப்படி நில் நில். பாருங்கள் வெண்டிக்காய் சூப்பர். ஆ கரிஷ்மா வெட்டுமா வெட்டுமா.
அப்படியே கட்டு பண்ணக்கூடாது, கத்து கத்தில கட்டு பண்ணணும். ம்
ஓகே, வெண்டைக்காய் வந்து பறிச்சாச்சு. இன்னும் வந்து இதில் சொரக்காய் இருக்குது, பீக்கங்காய் இருக்குது, பீக்கங்காய் செடிகள்லாம் இருக்குது பாருங்கள்.
நிறைய இருக்கு.
दे रेशमा दे।
சொரக்காய், பீக்கங்காய் இந்த மாதிரிலாம் இருக்குது.
ஏ வெண்டைக்காய் எங்கே இருக்கு?
हम्म वेंडा का बोले तो हम्म
வெண்டைக்காய் இருக்கா? ஆ பேண்டி அதையும் வெட்டிக்க, அதையும் வெட்டிக்க.
जाते ना।
இன்னைக்கு நாளைக்கு.
பூசணிக்காய் இன்னும் இருக்குது அந்த இடத்துல, இன்னும் ஒரு அங்கனக்குள்ளே ஒரு பூசணிக்காய் இருக்குது. ஆனால் ஒன்று போதும் இப்போ நமக்கு.
ஆமாம், ஒன்று போதும்.
ஓகேவா? ஆ ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நாளைக்கு சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம். ஓகே, ஸோ இது வந்து வெண் பூசணிக்காய். ஓகே, இது வந்து வெள்ளரிக்காய். இதுதான் வந்து என்ன வெள்ளரிக்காய்னு கேட்டிங்கன்னா நாட்டு வெள்ளரிக்காய்னு சொல்லுவாங்கள்ல.
ஒயிட்டு
ஒழுங்கா புடிமா, ஏம்மா பயப்படுற? இது என்ன பாம்புலாம் ஒன்றும் இல்லைம்மா, வெள்ளரிக்காய் தான். இதான் வந்து நாட்டு வெள்ளரிக்காய், சாரி வெண்டைக்காய். ஓகே, அப்புறம் இது வந்து பூசணிக்காய்.
பூசணிக்காய்.
சொரக்காய் வந்து வீணாக போச்சு. ஓகே, இன்னும் நாலு சொரக்காயெலாம் வரும்போது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த பூசணிக்காய் வந்து வெண் பூசணி வந்து நான் உங்களுக்கு வெட்டி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ இந்த பூசணிக்காய் வந்து வெட்டி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ளக்கா பாருங்கள்,
ओ
சூப்பர்.
நல்லாயிருக்கு.
माशाअल्लाह।
ஸோ நாளைக்கு கரிஷ்மா பூசணிக்காய் கூட்டு வெண்டைக்காயில் ஃப்ரை பண்ணிடுவோம், நாளைக்கு சாப்பிட்ருவோம்.
ம் ம்
ஓகேவா? ஆ ஸோ இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேர் வந்து உங்கள் வீட்டில் தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
ஸோ நாங்கள் இந்த மாதிரி தான் எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி தோட்டம் நாங்களே வச்சு சமைச்சு சாப்பிட்றோம். இதுலேருந்து நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம் இந்த மாதிரி செய்கிறதுனால.
ஆமாம், வீட்டில் வச்சு சாப்பிட்றது நல்ல விஷயம் இது.
ஆமாம், நல்லது.
ஆமாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் எல்லாம் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய் சொல்லிடுங்க.
ஓகே,
வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
பாய்
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய் பாய்.
பாய்.
நில்லுங்க நில்லுங்க, இன்னும் சில செடிகள் நான் காட்டுறேன், அதையும் பார்த்துட்டு போங்க. இப்போ நம்ம இந்த இதில் வச்சுருக்க என்ன கேட்டிங்கன்னா, இது வந்து அந்த பூக்கள் நிறையா பூக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு பூ செடி.
பூ கலர் கலர்
ஸோ இது வந்து ஒரு ஷோக்கு உள்ள ஒரு செடி. இது வந்து அலோவேரா, அலோவேராவும் இருக்குது, முருங்கை முருங்கைக்கீரை அதுவும் வச்சுருக்கோம்.
அலோவேரா, இது முருங்கக்காய், மணி பிளான்ட் இருக்கு.
ஆமாம், இது வந்து என்னதுமா, இது மணி பிளான்ட்டு.
மணி பிளான்ட்டு இதில் ரெ ஆ ரெண்டு டைப்பில் இருக்குது இதில்.
அது பாருங்க, ஆர்டின் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இது என்னது?
ஓகேவா?
இது பூச்செடி, அழகுக்கு உண்டானது.
இது பூச்செடி சதுர்பார்
இது வந்து ஒரு பூச்செடி, அது அந்த மாதிரியான ஒரு பூச்செடி இது.
அந்த அது இருக்கல, அது எல்லாம்
ஓகே, இந்த பூச்செடி வச்சுருக்கோம்.
கலர் கலராக இருக்கும்.
இது வந்து என்னன்னு தெரியல, இது வந்து மருந்துக்கு யூஸ் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இது வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
யாருக்கு தெரிஞ்சா ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க என்னென்னு.
வளர்க்குறோம்.
ஆமாம், என்னென்னு தெரியாது.
இது வந்து ரோஜாப்பூ, ரோஜாப்பூ ரோஜாலாம் வரும்.
ரோஜா
இது வந்து ஷோக்கு உள்ள செடி.
ஷோக்குள்ள
இது வந்து ஷோக்கு ஷோ பீஸ் இதெல்லாம். ஓகேவா?
முருங்கைக்காய் இது எல்லாமே இது ஒரு ஷோ ரோஜா.
முருங்கைக்கீரை. இது என்னது? ஷோவா? ஷோ. இது ரோஜா. இது
இது என்னென்னு தெரியாது.
ஷோக்கு தான் வச்சுருக்கோம். இது என்னதுப்பா?
ஆமாம், இது இது
என்னதுப்பா இது?
டிசம்பர்
அது எதுன்னு தெரியல, விடுங்க.
இது பூ வரும் இதில், ஒயிட் Yellow colour அதே மாதிரி.
பூ வருமா? Right, okay. இது பூச்செடி.
அதான் பூச்செடி.
இது
இது இது டேட்ஸ் இருக்கல, அது எல்லாமே சாப்பிடுது விற்றுது, அது எல்லாமே போட்டுட்டு அதெல்லாம் வந்திருக்கு.
பேர்ச்சம்பழம். ஆ, பேர்ச்சம்பழம் பாருங்கள், பேர்ச்சம்பழம் செடி, பேர்ச்சம்பழம் உள்ளே போட்டு கொட்டையை போட்டு வளர்த்துருக்கோம். இது பூச்செடி.
ஆமாம், இது பூச்செடி, இது பூ ஷோ பீஸ் தான்.
இது எல்லாமே ஷோ பீஸ் தான். ஓகே, எல்லாமே ஷோ பீஸு இதெல்லாம் வச்சுருக்கோம். அலோவேரா.
ஆமாம்,
ஓகே, இது ஒரு பூச்செடி. இந்த மாதிரி ஏகப்பட்ட செடிகளை வளர்க்குறோம்.
எல்லாமே இருக்குது.
அது வந்து பக்கத்தில் உள்ள வீடு. ஓகே.